போன ஒரு வீடியோவில் இந்தியாவில் கொஞ்சம் கொஞ்சமாக டூல் கிட்ட ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு விதமாக ஆரம்பித்து வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அதில் குறிப்பாக மொழி பிரச்சனையை பற்றி ஒரு டூல் கிட் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு. அங்கே இது இன்னும் போயிட்டுருக்கு. இப்போவும் கூட பல பொதுத்துறை வங்கிகள், இந்திய அரசு சார்ந்த பப்ளிக் செக்டார் பேங்க்ஸ்னு சொல்லக்கூடியது, அங்கே போக வேண்டியது, கன்னடத்தில் கேள்வி கேட்க வேண்டியது, அந்த ஸ்டாஃப் வந்து கண்டிப்பாக வேற எங்கேருந்தாவது டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருப்பாங்க, தெரியல அப்படின்னு சொன்ன உடனே அவங்கள மிரட்ட வேண்டியது, சில சமயம் மேன் ஹேண்ட்லிங், தகாத வார்த்தைகளையும் பயன்படுத்த வேண்டியது, இதெல்லாம் நடந்து இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரவி மகாராஷ்டிராவில் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். மகாராஷ்டிராவில் அது நிற்க மாட்டேங்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக மும்பையில் பல இடங்கள்ல பரவிக்கிட்டு வருது. சமீபத்தில் பல பேரை வந்து இந்த மாதிரி வங்கிகள், இன்சூரன்ஸ் கம்பெனிஸு, மற்ற ப்ரைவேட் செக்டார்லேயும் கூட உள்ளே போய் அந்த ஆஃபீஸ்க்குள்ளே போய் மராட்டியில் கேள்வி கேட்டு அவங்களுக்கு மராட்டி தெரியல அப்படின்னாக்கா அவங்கள மிரட்டி தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி அவங்களுக்கு ஒரு தலைகுனிவு ஏற்படுற மாதிரி, அவமானப்படுற மாதிரிலாம் செஞ்சு சில இடத்துல ஈவன் அவங்கள அடித்து அதெல்லாம் மேலே செஞ்சுருக்காங்க. குறிப்பாக சில பிஸ்னஸ் பீப்புள், மும்பையை பொறுத்த வரைக்கும் வர்த்தகம் எல்லாமே பிஸ்னஸ்ஸு, ட்ரேடு எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா குஜராத்தி மற்றும் மார்வாடிகள் அவங்களுடைய கையில தான் இருக்கு. மும்பையினுடைய அமைப்பே எப்படி இருக்கும் அப்படின்னா, முதலீடு செய்வர்கள் வந்து எப்பவுமே குஜராத்தி மார்வாடிஸா இருப்பாங்க. அதனால பிசினஸ் எல்லாம் அவங்க கையில இருக்கும். சர்வீஸ் செய்யறவங்க வந்து மோஸ்ட்லி சவுத் இந்தியன்ஸ் இருப்பாங்க, கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா போன்றவர்கள். இதை தவிர மற்ற சில ஸ்டேட்ல இருந்து இந்த வெண்டர்ஸ்னு சொல்லக்கூடியவங்க பார்த்தீங்கன்னாக்கா அது யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து யூபி, அங்கேருந்து இந்த காய்கறி, பால், ஈவன் பார்பர் ஷாப், டாக்ஸி ஓட்டுறது, ஆட்டோ ஓட்டு ஆட்டோ ஓட்டுறவங்களும் பெரும்பாலும் மகாராஷ்டிரன்ஸ். மில் ஒர்க்கர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. பல மகாராஷ்டிரன்ஸ் நல்ல வேலையிலையும் பெரிய பதவிகள் எல்லாமும் இருக்காங்க, பிரைவேட் செக்டார்லையும் சரி, பப்ளிக் செக்டார்லையும் சரி. இது வந்து ஒரு காலகட்டத்தில் மிக அதிக அளவுல சவுத் இந்தியன்ஸ் தான் வேலையில இருக்கும். இதுதான் மும்பையினுடைய அமைப்பு, இப்படித்தான் இருக்கு. இஸ்லாமியர் பார்த்தீங்கன்னா வியாபாரம் தான், வேலைக்கு அவங்க ஜாஸ்தி போக மாட்டாங்க. பலவிதமான வியாபாரம் எல்லாமே, ரோட்ல கடை போடுறதுல இருந்து மற்றபடி கடை வைக்கிறதுல இருந்து எல்லாமே அவங்க வியாபாரத்துல தான் பெரும்பாலும் ஈடுபட்டிருப்பாங்க இஸ்லாமியர்கள். அந்த மாதிரி ஒரு அமைப்பு அது. இந்த வீடியோல எதுக்காக இந்த பேக்ரவுண்டை சொல்றேன் அப்படின்னா, இந்த பேக்ரவுண்டுனால தான் சிவசேனா அப்படிங்கிற கட்சியே உருவாச்சு. இந்த சிவசேனா எப்படி உருவாச்சு, அதனுடைய பின்பலம் என்ன, அதனுடைய கொள்கைகள் என்ன, அதுல இருந்து எப்படி இந்த மொழி பிரச்சனை வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த வீடியோல சில விஷயங்கள் சிவசேனா எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல தான் சிவசேனாவை ஆரம்பிக்கப்பட்டது. அதனுடைய நிறுவனர் வந்து பாலாசாப் தாக்கரே. மிகப்பெரிய ஆளுமை, மிகப்பெரிய மரியாதை, மதிப்பு மிக்க ஒரு தலைவர். அகில இந்திய அளவுல ஒரு மிகப்பெரிய தலைவராக பார்க்கப்பட்டார். ஆனா வேடிக்கை என்னன்னா, அவர் மகாராஷ்டிராவை விட்டு வெளியே வேற எந்த ஸ்டேட்டுக்கும் போனதே கிடையாது. ஒரு சின்ன பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னா, இவர் வந்து பேசிக்கா வந்து ஒரு எழுத்தாளர் மற்றும் கார்ட்டூனிஸ்ட். சாதாரணமாவே நல்லா யோசிங்க, ஒரு தகவல் என்ன அப்படின்னா, கார்ட்டூனிஸ்டா இருக்கிறவங்க வந்து புத்திசாலியா இருப்பாங்கங்கிறது ஒரு தகவல். ஏன்னா ஒரு சின்ன கார்ட்டூன் மூலமாக ஒரு பக்க செய்தியை அவங்களால சொல்ல முடியும். சில கார்ட்டூன்ல வந்து வசனங்கள் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, வெறும் கார்ட்டூனே போதும். அதை பார்த்தாலே மக்கள் புரிஞ்சுப்பாங்க. அந்த மாதிரி மிக சிறந்த ஒரு கார்ட்டூனிஸ்டா இருந்தாரு. ஃப்ரீ பிரஸ் ஜேர்னல் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையில வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுல இருந்து விலகி மர்மிக் அப்படின்னு மராட்டி பத்திரிகை ஆரம்பிச்சார், எழுதினார் நிறைய. இவருடைய சமகாலத்தவர் தான் ஆர் கே லக்ஷ்மண். அவர் மிகப்பெரிய அளவுல கார்ட்டூனிஸ்டா போற்றப்பட்டார். டைம்ஸ் ஆஃப் இந்தியால வரும் அவருடைய காமன் மேன். இன்னைக்கும் ஆர் கே லக்ஷ்மணுடைய கார்ட்டூன் எப்படி சோ வந்து பல விஷயங்களை எழுதுனதை இன்னைக்கும் அது வந்து அப்ளிகபிள் பொருந்துது அப்படிங்கிறோம்ல, அதே மாதிரி ஆர் கே லக்ஷ்மணுடைய கார்ட்டூன் இன்னைக்கும் பொருந்துது. அரசியல் சார்ந்த நையாண்டி கார்ட்டூன்கள்ல அதே மாதிரிதான் பாலாசாஹேப் தாக்கரே. இவருடைய எழுத்துக்களால கவரப்பட்டார்கள் மக்கள், குறிப்பா மராஷ்டியன்ஸ். மராட்டிய மக்கள் வந்து ஆஹா இவர் நம்மளை பத்தி நிறைய ஏதோ தகவல்கள்லாம் சொல்றாரே, எழுதுறாரே, இதுலெல்லாம் பல விதமான உண்மைகள்லாம் இருக்கே, எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா வந்து சுதந்திரம் அடைந்ததிலிருந்து பல ஐந்தாண்டுகள் காங்கிரஸ்னுடைய பிடியில தான் இருந்தது. S K Patil, Y B Chavan அவங்கெல்லாம் மிகப்பெரிய ஆளுமை கொண்ட தலைவர்களாக காங்கிரஸ்ல இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு காங்கிரஸ் கண் தொடர்ந்து ஆட்சியில இருந்தாங்க, பல ஐந்தாண்டுகள் இருந்தாங்க. ஆனா மும்பை அப்படிங்கிற இடத்த மட்டும் என்ன பண்ணாங்கன்னா ஒரு பணம் கறக்கிற பசுமாடு மாதிரி தான் கன்சிடர் பண்ணாங்க காங்கிரஸ். அந்த நகரத்துக்கு அவங்க பெருசா ஒன்றும் செய்யவே இல்லை. அந்த நகரம் தானா தான் வளர்ந்தது, அரசாங்கத்தினால் அந்த நகரம் வளரவே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பல இடங்கள்ல இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்லாம் இருக்கு. ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாட்டையும் மகாராஷ்டிராவும் எடுத்தீங்கன்னா, நீங்க தமிழ்நாட்டுக்கு உள்ள, அதாவது இன்டீரியர் தமிழ்நாடு உள்ள போனீங்கன்னா எல்லா வித வசதியும் கிடைக்கும். எல்லா போக்குவரத்து இருக்கும், சாலை வசதி இருக்கும், குடிதண்ணீர் இருக்கும், இந்த மாதிரி பல விதத்துல டெவலப்மெண்ட் நல்லா இருக்கும். இது அந்த காலத்துல இருந்தே இருக்கு. ஆனா அதே நீங்க இன்டீரியர் மகாராஷ்டிராவுக்கு போனீங்கன்னா பல விதத்துல வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் கிடையவே கிடையாது. இப்பதான் வர ஆரம்பிச்சு கடந்த ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகள்ல மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். சிட்டி உள்ளதான் இருக்கும், நாக்பூரோ இல்ல புனேயோ கோலாப்பூர், கோலாப்பூர்லாம் கூட கிடையாது, முக்கியமான சிட்டிகள்ல மட்டும்தான். நான்லாம் வந்து பல இன்டீரியர் மகாராஷ்டிராக்கெல்லாம் போயிட்டு ரொம்ப அவஸ்தைப்பட்டிருக்கேன், சாப்பாட்டுக்கெல்லாம் ரொம்ப அவஸ்தைப்பட்டிருக்கேன். இப்போ ஆனா டெவலப்மெண்ட் ஆயிட்டு வருது, பெரு அளவுல டெவலப்மெண்ட் ஆயிட்டு. ஸோ இது ஒரு மிக முக்கியமான தகவல். இந்த மாதிரி டெவலப்மெண்ட் இல்லாம வெறும் ஒரு பணம் கொழிக்கும் ஒரு மரம் மாதிரி தான் வந்து அப்ப வந்து பாம்பே தான் அவங்க வந்து கன்சிடர் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படிதான் நடத்தப்பட்டது காங்கிரஸ் அதனுடைய இதெல்லாம் இது. இதுக்கு நடுவுல என்ன ஆயிடுச்சு, நான் நான் சொன்ன மாதிரி முதலீடுகள் எல்லாமே, அது வர்த்தகம் மொத்தமாக குஜராத்தி மார்வாடிகள் கையில இருக்கு. வேலை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா மோஸ்ட்லி சவுத் இந்தியன். ஸோ இதெல்லாம் மராட்டியர்களை வந்து ஒரு நிமிஷம் யோசிக்க வச்சாங்க. ஏன் வந்து மகாராஷ்டிரியன் லோக்கல் பீப்புளுக்கு வேலை வாய்ப்பு அதிகம் கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறது அதை பத்தியெல்லாம் அவர் எழுத ஆரம்பிச்சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல பார்ட்டியை வந்து அவர் எப்படி ஆரம்பிச்சாரு அப்படின்னு தான் நல்லா பாத்தீங்கன்னாக்கா, மார்மிக் பேப்பர் இருக்குங்க இல்லையா, அந்த அதனுடைய மேகசின், அதுல வந்து சென்டர் பேஜ்ல ஒரு சின்ன ஒரு நியூஸ் போட்டிருந்தாரு. இந்த மாதிரி இந்த தேதியில பத்தொன்பதாம் தேதி ஜூன் மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு அந்த வருடத்துல நான் வந்து இந்த பார்ட்டி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு. சிவசேனா அப்படிங்கிற பேரையும் பார்ட்டியும் ஆரம்பிச்சது பால்சா பாலாசாஹேப் தாக்கரேனுடைய தந்தையார் கேசவ் தாக்கரே அப்படிங்கிறவர். அவர் ஆரம்பிச்சு வச்சதுதான் அது. அதனுடைய தொடர்ச்சியா பாலாசாஹேப் முன்னெடுத்தார். பார்ட்டியை வேற ஆரம்பிச்சாரு, ஏதோ நடத்துனாங்க, போயிட்டே இருந்தது, இது மாதிரிலாம் இருந்தது. இது ஆரம்பிக்க சொல்லி தூண்டுதல் கொடுத்தது ஒரு ஆர் எஸ் எஸ் தலைவர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, தத்தா பிரதான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவர் அதோட இருந்துட்டார். இந்த பார்ட்டிக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுத்து எல்லாமே முன்னெடுப்பெல்லாம் செஞ்சது அப்படின்னு யாருன்னு பாத்தீங்கன்னாக்க மாதவ் தேஷ்பாண்டே அப்படிங்கிற ஒரு ஆர்கிடெக்ட். பார்ட்டி ஆரம்பிச்சுட்டாரு. காங்கிரஸ் வந்து அநீதி இழைக்குது மும்பையை பொறுத்த வரைக்கும், எப்படி யாருக்கிட்ட கொண்டு போய் இதை சேர்க்கும் போதையும் யார் மூலமா இதை முன்னெடுத்து இதுக்கு ஒரு விடிவு காலம் வரும் அப்படின்னு பார்க்கும்போது பாலாசாஹேப் தாக்கரேயை கொண்டு வந்தாங்க. ஸோ அவர் போய் அவர்கிட்ட நீங்க என்ன பண்ணலாம், அது என்ன ஸ்ட்ரக்சர் அப்படின்னு கேட்டாராம் பாலாசாஹேப் தாக்கரே. இல்லப்பா, ஒரு பார்ட்டி இதுன்னா இதுக்கு கீழே தலைவர் இருக்கணும், செக்ரட்டரி இருக்கணும், பிரமுகர்களா இருக்கணும். அதாவது தொண்டர்கள் மேல அவங்க இந்த ஒரு ஒரு பிளாக் இருக்கும், அதுக்கு தலைவர் இருக்கணும், இந்த மாதிரிலாம். அதை வந்து ஷாக்கா பிரமுக் அப்படின்னு பிற்காலத்துல பேர் வச்சு அழைக்கப்பட்டு அதெல்லாம் முன்னெடுத்து செஞ்சது அந்த மாதவ் தேஷ்பாண்டே அப்படின்னு. அவர் மிகப்பெரிய. அதுக்கப்புறம் பல பேர் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டாங்க, கட்சி வளர ஆரம்பிச்சு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல பாலாசாஹேப் தாக்கரே கொஞ்சம் பயந்துட்டாரு. தான் வந்து கட்சிக்கு தலைவராக இருந்தாக்க இந்திரா காந்தியினால கைது செய்யப்படலாம் எமர்ஜென்சி டயத்துல அப்படின்னு சொல்லிட்டு தான் தலைவராகவே இல்லை, அவர் வேற யாரையோ தான் தலைவராக வச்சு. அதனாலதான் அவர் என்ன பண்ணுவாங்கன்னா ரிமோட் கண்ட்ரோல் பார்ட்டின்னு சொல்லுவாங்க. வேற யாரோ தலைவரா இருப்பாங்க, செக்ரட்டரியா இருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க, இவர் எந்த பதவியுமே இல்லை இவர். ஆனா இவர் சொல்றதுதான் அங்க நடக்கும் மாதிரி ஒரு ஆளுமையில இருந்தார். அப்புறம் பல நிகழ்வுகள்லாம் நடந்துகிட்டே வந்தது. ஒன்று ரெண்டு குறிப்பா நிகழ்வுகளை சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல கர்நாடகாவுடைய பெல்காம் மகாராஷ்டிராவோட இணையணும்னு சொல்லிட்டு பல பேச்சுவார்த்தைகள்லாம் இருந்தது. அதுல வந்து மிகப்பெரிய போராட்டத்துல வந்து இந்த பாலாசாஹேப் தாக்கரே கைது செய்யப்பட்டார். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல நான் சொன்ன மாதிரி எமர்ஜென்சி எமர்ஜென்சியை வந்து பாலாசாஹேப் தாக்கரே வரவேற்றார். நாடு வந்து முன்னேறணும் அப்படின்னா ஸ்ட்ரிக்டா ரூல்ஸ் இருக்கணும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கண்டிப்பா இருக்கணும் அப்படிங்கிறது மிக முக்கியமான கொள்கையா அவர் சொன்னார். எமர்ஜென்சியை ஆதரித்த ஒரே பொலிட்டிக்கல் பார்ட்டி அவர் தான் அன்னைக்கு அன்னைக்கு தேதியில. அப்படி இருந்துமே அவர் பயந்தார், இந்திரா காந்தி தன்னை அரெஸ்ட் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு. அதனாலதான் அவர் தலைவர் பதவியில இல்லைன்னு கூட சொல்லுவாங்க. அப்புறமா அதுவே அவருக்கு பிராக்டிஸ் ஆயிடுச்சு. ஓகே, நம்ம தலைவரா இல்லாமையுமே நம்மளுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கணும். ஏன்னா கேடர் சொல்லக்கூடிய தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா, அவர் இப்படின்னா போறோம் உடனே குமிஞ்சிருவாங்க, இப்படின்னா போறோம் கலைஞ்சிருவாங்க. அந்த மாதிரி கூடுறதும் கலைவதும் ஒரு சொடக்கல நடத்தி காமிச்சாரு பாலா. அந்த மாதிரி. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல, அதாவது அப்பதான் வந்து இந்த மண்டல் கமிஷன் வந்து அதை வந்து கடுமையா எதிர்த்தார் அவர். அதனால என்ன பண்ணாங்கன்னா, அவருடைய பார்ட்டியில இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தலைவர் சகன் புஜ்பல், அவர் ஓபிசி தலைவராக இருந்தார். அவர் பார்ட்டிலேருந்து விலகி காங்கிரஸ்ல சேர்ந்தார். இதெல்லாம் குறிப்பா முக்கியமான நிகழ்வுகள். சரி, இதுக்கப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான இது பாத்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல பிஎம்சியில அவர், அதாவது பாம்பே முனிசிபல் கார்பரேஷன் அப்ப சொல்லப்பட்டது, இப்ப பிருகன் மும்பை கார்பரேஷன் சொல்றாங்க, ஓகே முனிசிபல் கார்பரேஷன் சொல்றாங்க. அதுல வந்து முத முதல்ல பார்ட்டி எலெக்ஷன்ல வெற்றி பெற, இந்த வெற்றி அடையறதுக்கு தான் ஒரு முன்னாள் பேங்கினுடைய சேர்மன் வந்து நீங்க இந்த மாதிரி எல்லாம் பார்ட்டி எல்லாம் நடத்த முடியாது, உங்களுக்கு காசு வேணும், பணம் வேணும், மும்பை கார்பரேஷன் எலெக்ஷன்ல நீங்க அந்த எப்படியாவது வெற்றி பெறறதுக்கு பாருங்க, உங்களுக்கு வந்து பணம் வர ஆரம்பிக்கும், அதோட கொஞ்சம் பதவியும் இருக்கும், லோக்கல்ல வந்து உங்களுக்கு ஒரு ஆளுமையும் கிடைக்கும், இன்ஃபுளுயன்ஸும் கிடைக்கும் அப்படின்னு சஜஸ்ட் பண்ணது ஒரு முன்னாள் பேங்கினுடைய அதிகாரி அப்படின்னு சொல்லுவாங்க. பேரெல்லாம் வேண்டாம். அதே மாதிரி இன்னொரு இதுவும் சொல்லுவாங்க, என்னன்னா முன்னாள் முதல் மந்திரி, காங்கிரசினுடைய முதல் மந்திரியே பாலாசாஹேப் தாக்கரே கிட்ட கேட்டுக்கிட்டதாக சொல்லுவாங்க. அதாவது இந்த கம்யூனிஸ்டினுடைய ஆதிக்கம் மும்பையில மிகப்பெரிய அளவுல இருந்தது. நான் சொன்ன மாதிரி அரசு காங்கிரஸ் கையில இருந்தது, ஆனா ஒர்க்கர்ஸ் எல்லாருமே தொழிலாளர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது எல்லாமே வந்து கம்யூனிஸ்ட் கையில நல்ல இறுக்கமான ஒரு பிடியில. ஏன்னா அந்த காலத்துல நிறைய டெக்ஸ்டைல் மில்ஸ் இருந்தது, கெமிக்கல் ஃபேக்டரிஸ் இருந்தது. ஸோ அங்க எல்லாமே கம்யூனிஸ்ட் யூனியன், அந்த கம்யூனிஸ்டினுடைய தொண்டர்கள் தான் வந்து கம்யூனிஸ்ட் கையில அந்த தொண்டர்களுடைய படை அப்படின்னு சொல்லக்கூடியது பெரும்பாலும் இருந்தது. இதனால பல சங்கடங்கள் ஓயாத வந்து ஸ்ட்ரைக்கு அது இதுன்னு கல்கட்டாவை எப்படி ஒழிச்சாங்களோ கம்யூனிஸ்ட், அதே மாதிரி பாம்பேயும் ஒழிக்கிறதா இருந்தது. நல்ல வேலை இருந்தது. ஏன்னா கம்யூனிஸ்டுக்கு வந்து அப்ப வந்து சைனா பெரிய அளவுல கிடையாது, அவங்களுக்கு எல்லாமே டைரக்ஷன்ஸ் எல்லாமே மாஸ்கோல இருந்து வரும். ஏன்னா அப்ப சோவியத் யூனியன் தான் மிகப்பெரிய கம்யூனிஸ்ட் கண் பிளாக்கா பார்க்கப்பட்ட. ஸோ மாஸ்கோல இருந்து என்ன ஒரு டைரக்ஷன் வருதோ அதன்படி கம்யூனிஸ்ட் லெனின் சொல்ற கொள்கைகள், மார்க்சிஸ்ட் கொள்கைகள், இந்த மாதிரி தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ மாஸ்கோ என்ன சொல்லுதோ அதுதான். அதை வந்து ஒரு ஜோக்கா கூட சொல்லுவாங்க, மாஸ்கோல மழை பெஞ்சா எங்க கம்யூனிஸ்ட் பாம்பேல கொடை பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு ஜோக் ஜோவியலா அந்த மாதிரி சொல்லுவாங்க. நானே பல பேர் அந்த மாதிரி சொல்றதை கேட்டிருக்கேன் அந்த காலத்துல அந்த மாதிரி. ஸோ இது மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கும்போது எப்படி வந்து ஆக மொத்தம் என்ன, கம்யூனிஸ்டுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இதெல்லாம் கிடையாது, இந்துத்துவா அப்படிங்கிறதே கிடையாது, அது மேல வெறுப்பு தான். இது எல்லாம் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா காங்கிரஸுக்கு, அதாவது காங்கிரஸ்ல இருந்தாலும் சில மராட்டிய மக்களுடைய தலைவர்களுக்கு வந்து இது பிடிக்கல. அதனால அவங்க பாலாசாஹேப் தாக்கரே, அதுவும் குறிப்பா ஒரு சீஃப் மினிஸ்டரே போய் வேண்டி கேட்டுக்கிட்டு தானே. அதனால என்ன பண்ணாரு பாலாசாஹேப் தாக்கரே, கொள்கைகளை மாற்றினார். என்ன மாதிரி மாற்றினாரு பாருங்க. இரண்டு முக்கியமான மாற்றங்கள் வந்தது. ஒண்ணு வந்து என்ன அப்படின்னா மொழி, மராட்டி தான் இனிமே இங்க மகாராஷ்டிரானா மராட்டி, யாரும் வேற மொழி பேசக்கூடாது, மராட்டியை நீங்க கத்துக்கணும். ஆனா ஒண்ணு, பாலாசாஹேப் தாக்கரே வந்து ஹிந்தியை வெறுக்கல, ஹிந்தி வேண்டான்னு அவர் சொன்னதே கிடையாது. நீ மகாராஷ்டிரால இருக்க மராட்டி கத்துக்கோ, மராட்டியில பேசு அப்படிங்கிறதான். அதுக்காக ஹிந்தி அவர் வெறுக்கல. ஹிந்தி வந்து ஒரு அகில இந்திய அளவுல இணைப்பு மொழி அப்படிங்கிறத தான் அவர் சொன்னார். அது பல தரம் அவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. அந்த இதுவும் இருக்கு, ரெக்கார்டும் இருக்கு. அது அடுத்ததான் அவர் கையில எடுத்தது என்னன்னா வேலை வாய்ப்பு. மராட்டி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு அவர் என்ன சொன்னாருன்னா, ஒரு கட் காலகட்டத்துல தொண்ணூறு சதவிகிதம் வந்து மகாராஷ்டிர மரா மகாராஷ்டிரால மராட்டிய மக்களுக்குத்தான் தொண்ணூறு சதவீதம் வேலை வாய்ப்பு கொடுக்கணும், பத்து சதவீதம் நீங்க வெளியாளுக்கு யாரு வேணா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அது அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுது, அது வந்து ஐம்பது சதவீதத்துக்கு வந்தது. இவர் ஏற்கனவே வந்து இவர் ஒரு எழுத்தாளராக வேற இருந்தாரா, அதனால பார்ட்டியை சப்போர்ட் பண்றதுக்கு என்ன பண்ணாரு அப்படின்னா, சாம்னா அப்படின்னு ஒரு பொலிட்டிக்கல் மேகசின், பார்ட்டி சார்ந்த மேகசின். இப்ப எப்படி இங்க தமிழ்நாட்டுல வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து ஒரு தனியா பத்திரிகை இருக்கு இல்லைங்களா, ஒரு முரசொலின்னு, அது மாதிரி அவர் சாம்னா அப்படின்னு ஒரு பத்திரிகை எழுது, மராட்டி பத்திரிகை. அதுல வந்து தன்னுடைய கருத்துக்களை மராட்டிக்கு ஆதரவாகவும் மகாராஷ்டிராவுக்கு ஆதரவாகவும் காங்கிரஸை கடுமையா எதிர்த்தும் எழுத ஆரம்பிச்சு. இந்த கருத்துக்கள் பரவலா போய் சேர்ந்தன. ஆனா எங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதாவது வேண்டாத விஷயம் அப்படின்னா, ஒண்ணு வந்து மொழி வெறிய கிளப்பி விட்டார். உடனே யா எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, மராட்டி தெரியாதவங்கெல்லாம் மிக கடுமையாக தாக்கப்பட்டார்கள். அதை விட மோசமான ஒரு இது என்ன வந்தது அப்படின்னா, லுங்கி புஜாவ் அப்படிங்கிற மாதிரி. அதாவது லுங்கி அப்படின்றத அவர் யாரை குறிப்பிட்டாருன்னா மதராசிகளை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த மதராசி அப்படிங்கிறது வந்து தமிழர்கள் மட்டும் கிடையாது, தமிழர்கள் மற்றும் கேரளா போன்றவர்கள் எல்லாரையுமே சேர்த்து சதர்ன் ஸ்டேட்ஸ் அப்படின்னும் போது மதராசி அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. ஸோ பிரைவேட் செக்டார்லேயுமே கவர்மெண்ட் செக்டார் மற்றும் பிரைவேட் செக்டார் இரண்டு இடத்துலையுமே மராட்டியர்களுக்கு தான் வேலை வாய்ப்பு அப்படின்னு. இதுக்காக என்ன பண்ணாங்கன்னா, ஸ்தானிய லோக் அதிகார் சமிதி அப்படின்னு ஒரு அமைப்பை கொண்டு வந்து, இதே மாதிரி என்ன பண்ணாங்கன்னா ஒவ்வொரு ஃபேக்டரியிலையும் போய் சிவசேனாவினுடைய யூனியனை ஆரம்பிச்சாங்க. சிவசேனா சங், இந்த மஸ்தூர் சங் அப்படிங்கிற மாதிரி அது மாதிரி ஆரம்பிச்சு கம்யூனிஸ்டுக்கு போட்டியா யூனியன்கள் ஆரம்பிக்கப்பட்டது. அதன் மூலமாக அதே மாதிரி வேலை வாய்ப்பு, அதாவது இது வந்து ஃபேக்டரியில எல்லாம் வந்து யூனியன், மற்ற இடத்துல எல்லாம் இந்த ஸ்தானிய லோக் அதிகார் சமிதி அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. இது வந்து இன்சூரன்ஸ், பேங்க், ரயில்வேஸ் பல இடங்கள்ல வேலை வாய்ப்புக்கு மகாராஷ்டிரியன் தான் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்புல அது அந்த அமைப்பு போய் அந்தந்த ஆர்கனைசேஷன்ல உட்காந்து எத்தனை பேர் மகாராஷ்டிரா இருக்காங்க, எத்தனை பேர் நான் மகாராஷ்டிரா இருக்காங்க, வெளியாளு எத்தனை பேர் இருக்காங்க, எல்லாத்தையும் கணக்கெடுத்து இதுக்கு ஈக்குவலா நீங்க ரெக்ரூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பல இடத்துல என்ன ஆயிடுச்சுன்னா தேவைக்கு அதிகமாக இப்ப பத்து பேர் தான் மொத்தமே வேலைக்கு தேவைப்படணும் அப்படின்னாக்கா இருபது பேர் பத்து பேர் எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு வேலையும் இல்லாம இருந்தது, பாதி நேரம் வேஸ்ட்டும் ஆயிடுச்சு அப்படிங்கிற கதையெல்லாம் நிறைய இருக்கு. ஸோ இதெல்லாம் முன்னெடுக்கப்பட்டது. இது மாதிரி ரெக்ரூட்மெண்ட் நிறைய நடந்தது. பேங்கிங் சர்வீஸ் ரெக்ரூட் போர்டுன்னு ஒன்று இருந்தது அப்ப. அதே மாதிரி இன்சூரன்ஸுக்கு எக்ஸாம்லாம் வச்சாங்க. அதெல்லாம் வந்து மகாராஷ்டிரியன்ஸ் தான் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப முனைப்பா அந்த மாதிரி கொண்டு வரப்பட்டது. கண்டிப்பா அது செஞ்சாங்க. அது அதுல வந்து தமிழர்களுக்கு எதிராக பல விதமான தாக்குதல்கள் நடக்கும். அவருக்கு வந்து தமிழர்கள் முதல்ல ஒரு எதிரியாவே பார்த்தார் அவர். பாலாசாஹேப் தாக்கரேயும் அவருடைய கட்சிகளும் அவருடைய தொண்டர்களும் சரி தலைவர்களும் சரி அந்த மாதிரி இருந்தது. இது இது மிக மிக முக்கியமான ஒரு ஆத ஆதாரம் நிகழ்வு நடந்தது அப்படிங்கிறது உண்மையான. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணிட்டாங்கன்னா பதவிக்கு வந்து முதல் முதல்ல சிவசேனா வந்து யாருனால வந்து பதவிக்கு வந்தாங்க அப்படின்னா பிரமோத் மகாஜன் ஒரு மிகப்பெரிய ஆளுமை உடைய பாஜக தலைவர், அவர் இறந்து போயிட்டார். ஒரு ஃபேமிலி, அதாவது குடும்ப தகராறுல ஒரு சொந்த சகோதரராலேயே கொலை செய்யப்பட்டு அந்த பிரமோத் மகாஜன் இறந்து போயிட்டார். பிரமோத் மகாஜன் வந்து வாஜ்பாய்க்கு ரைட் ஹேண்ட் மாதிரி நல்ல திறமையான பேச்சாளர், மிக குறைந்த வயதிலே இறந்து விட்டார் அவர். அவர் வந்து பாலாசாஹேப் தாக்கரேக்கும் நல்ல ரேப்போர்ட், பெரிய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவரு தான் பிஜேபியையும் சிவசேனாவையும் ஒண்ணு சேர்த்து, அதுக்கு முன்னாடி இருந்தது அண்டர்ஸ்டாண்டிங் தான் இருந்ததே தவிர ஒரு உறுதியான ஐ மீன் அலையன்ஸ் அப்படின்னு சொல்லும் பார்த்தோம்னா அது கிடையாது, கூட்டணி அப்படின்னா. அப்ப இரண்டு பேரும் சேர்ந்து ஆட்சியை பிடிச்சாங்க. மனோகர் ஜோஷி அப்படிங்கிறவர் வந்து முதல் முதல்ல முதலமைச்சராக சிவசேனா தலைவர் அவர் வந்தாரு. அதுக்கப்புறம் நாராயண் ராணே, இன்னைக்கு நாராயண் ராணே எல்லாம் வெளியே வந்துட்டாங்க, எல்லாம் நிறைய பேர் வெளியே வந்தாச்சு. அதுக்கெல்லாம் காரணமே உத்தவ் தாக்கரே தான். ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல பாலாசாஹேப் தாக்கரே தமிழர்களுக்கு எதிராக நடந்தார் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். இது எதுக்காக சொல்றேன்னா அடுத்த வீடியோல தமிழக முதல்வர் சில முத்துக்களை உதிர்த்திருக்காரு, அதை பத்தி நம்ம பார்க்கலாம். அதை அதனால இதை நான் வந்து உங்களோட இதோட கனெக்ட் பண்றேன். ஒரு காலகட்டத்துல பாலாசாஹேப் தாக்கரே என்ன செஞ்சிட்டாருன்னா இந்த மொழி வெறி மற்றும் அதே மாதிரி தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாடு அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அவர் குறைச்சிக்கிட்டார். அவர் மிக முக்கியமா கையில் எடுத்து செஞ்சது டிசம்பர் ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டுல பாப்ரி மஸ்ஜித்தை நான் என்னுடைய தொண்டர்கள் படைதான் அதன் மேல ஏறி உடைச்சாங்கன்னு தைரியமா ஓப்பனா ஒத்துக்கிட்டார். ஆமா, நாங்க தான் செஞ்சோம், என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி. அதனால ஒரு ஸ்ரீகிருஷ்ணா கமிஷன் அப்படின்னு ஒண்ணு அமைக்கப்பட்டு அதன் மே அவர் மேல பல குற்றச்சாட்டுகள் நிரூபணமாச்சு. அந்த கமிஷன் அப்படியே இருக்கு. அதுக்கப்புறமா அந்த கமிஷனை எடுத்து அதற்கான முன்னெடுப்புகள்லாம் செஞ்சு ஒன்றும் அவர் மேல ஒன்றும் ஆக்ஷன்லாம் ஒன்றும் பெருசா எடுக்கலை அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா அதுல வந்து அவர் இண்டிக்டட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது செய்யப்பட்டது. ஸோ அதுல இருந்து அவர் கொஞ்சம் தன்னுடைய பாதையை மாத்திக்கிட்டாரு. எதனால மாத்திட்டாரு? மும்பையில வந்து பல விதமான பயங்கரவாத நிகழ்வுகள் நடந்தன. பல விதமான, அதாவது இந்த சிறுபான்மையினர் மூலமாக போதைப் பொருட்கள், அதுக்கப்புறம் இந்த பாலிவுட்ல இந்துக்களை இழிவா பேசுறது, மும்பை நகரத்தையே அவங்க ஆக்கிரமிச்சிட்டாதாக, இது மாதிரி பல விதங்கள் நடந்தன. அப்புறம் அந்த தாவூத் இப்ராஹிம்னு ஒரு ஒரு பயங்கரவாதி, அதெல்லாம் கூட அவருக்கு பிடிக்கல. அதனால அவர் என்ன பண்ணாருன்னா ஹிந்துத்துவா தான் மெயினா அவர் கையில எடுத்து இது பண்ணார். அதுக்கு உதாரணமா எதை சொல்லலாம் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல காஷ்மீர்ல இந்துக்களை படுகொலை செய்யப்பட்டு விரட்டி அடிக்கப்பட்ட போது பல காஷ்மீரி பண்டிட்கள் வந்து மும்பையில வந்து தஞ்சம் அடைஞ்சாங்க. அப்படியே வந்து வேற வழியே இல்லாம இங்க வந்து அகதிகள் மாதிரி வந்தாங்க. அவங்களுக்கு தங்கறதுக்கு இடம், உணவு, பொருள், பண வசதி எல்லாமே செஞ்சு கொடுத்ததோட இல்லாம ஒரு இப்போ ஒரு இன்ஜினியரிங் காலேஜ்லயோ இல்லை ஒரு மெடிக்கல் காலேஜ்லயோ நாற்பது சீட்டு தான் இருக்கு அப்படின்னாக்கா பாலாசாஹேப் தாக்கரே வந்து ஆர்டர் போட்டார், நாற்பது வந்து நாற்பத்தி ஐந்து சீட்டு, அஞ்சு சீட்டு எக்ஸ்ட்ராவா போடுங்க, இந்த காஷ்மீரி பண்டிட் வராங்கல்ல அவங்களுக்கு அந்த சீட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு முன்னெடுப்பெல்லாம் செஞ்சாரு. அப்ப அவருடைய பார்வை எல்லாமே, அவருடைய கொள்கை, பார்வை, நடப்புகள், நடவடிக்கைகள் எல்லாமே இந்துத்துவ பக்கம் சாய்ந்து முழுமையான இந்துத்துவா வந்து ஒரு காலகட்டத்துல ஹிந்து ஹிருதய சாம்ராட் அப்படின்ற அழைக்கப்பட்டார் பாலாசாஹேப் தாக்கரே, அப்படியே தான் அழைக்கப்பட்டார். இருந்தாலும் அந்த மராட்டி முதல்வர், அதுக்கப்புறம் தான் நான் இந்தியன் அப்படிங்கிற கொள்கையை வந்து அவர் உறுதியா இருந்தாரு. மராட்டிய மக்களுக்கு பல விதத்துல நல்ல விதங்கள்ல எல்லாமே செஞ்சிருக்காரு அவர். அதெல்லாம் இல்லைன்னே சொல்லவே முடியாது. மராட்டிய மக்கள் அவரால் நிறைய பயனடைஞ்சிருக்காங்க. அவரை வந்து பல வீடுகள்ல நீங்க போனீங்கன்னாக்கா அவருடைய படத்தை வச்சு பூஜையே பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு அவருக்கு பிரபலமான சில தைரியமான முன்னெடுப்புகள்லாம் சொல்லணும் அப்படின்னாக்கா ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன் இந்த இடத்துல. அதாவது சிறுபான்மையர், குறிப்பா இஸ்லாமியர்கள் வந்து ரோடுல எல்லாம் வந்து நமாஸ் படிக்க ஆரம்பிச்சு அது வந்து போக்குவரத்துக்கு மிகப்பெரிய இடைஞ்சலா இருக்கு. அதனால அவர் என்ன பண்ணாரு, ரொம்ப பலதரம் எல்லாம் கேட்டாரு, வேண்டுகோள் விடுத்தாரு, இது மாதிரி செய்யாதீங்க, உங்களுடைய வழிபாட்டு இடங்கள்ல மட்டும் செய்யுங்க அப்படின்னு. அதெல்லாம் கேட்கவே இல்லை. ஒரு மாதிரி நாங்க தான் இந்த மும்பையை எங்க கண்ட்ரோல் வச்சிருக்கிறோம் அந்த மாதிரி எல்லாம் பேச ஆரம்பிச்சு நடவடிக்கைகள்லாம் எடுத்த உடனே பாலாசாஹேப் தாக்கரே என்ன பண்ணாருன்னா, சரி நீங்க இந்த மாதிரி செய்யறீங்களா, நாங்க என்ன பண்றோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா ஆரத்தி அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அதே மாதிரி ரோடுல மகா ஆரத்தின்னு ஒரு கற்பூரமெல்லாம் ஏற்றி தீபங்கள்லாம் ஏற்றி ஒரு ஆரத்தி பாட்டெல்லாம் போட்டு கணபதி மேலையும் அதெல்லாம் செஞ்சு செய்ய ஆரம்பிச்சார். இந்த மாதிரி தைரியமா செய்யக்கூடிய, எதையுமே வந்து தைரியத்தோட ஒரு எதிர்த்து நின்று ஒரு போராளி மாதிரி செய்யக்கூடிய ஒரு ஆளுமை உள்ள மனிதராக இருந்தார். அவர் கடைசி காலத்துல, நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், மொழி ஒரு அளவுக்கு தான் இருந்தாரே தவிர வெறி பிடித்து அலையவில்லை. அது மட்டும் நல்லா. அதே மாதிரி தமிழர்களை அவர் ஒரு காலத்துல இழிவா நடத்தினாரு, தாக்குதல் செஞ்சாரு அப்படின்னு. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா இந்துத்துவா தமிழர்களா இருந்தாலும் ஹிந்து அப்படின்னா அவங்கள எதுவும் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதுலதான் வந்தார். ஸோ பிஎம்சியில இன்னைக்கும் இருக்காங்க. பாம்பே முனிசிபல் கார்பரேஷன் இன்னைக்கு வந்து அது பிருகன் மும்பை மகாநகர் பாலிகா என்று அழைக்கப்படும். இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து சிவசேனா தான் அதுல இருக்காங்க. மொத்தம் கிட்டத்தட்ட இருநூத்தி இருபத்தி ஏழு சீட்டு, அதுல எண்பத்தி நான்கு சீட்டு சிவசேனா இருக்கு, பிஜேபி எண்பத்தி இரண்டு சீட்டு இருக்கு, காங்கிரஸ் வெறும் முப்பத்தி நாலு சீட்டு தான் இருக்கு. ஸோ இந்த நூத்தி அறுபத்தி ஆறு சீட்டை வச்சுக்கிட்டு பெரும்பான்மையில சிவசேனா தான் பாம்பே முனிசிபல் கார்பரேஷன்ல ஆட்சியில இருக்காங்க. எதனால நான் திருப்பி திருப்பி இந்த மும்பை முனிசிபல் கார்பரேஷனை பத்தி பேசுறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, மிகப்பெரிய முனிசிபல் கார்பரேஷன். கிட்டத்தட்ட வருடத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல மும்பை முனிசிபல் கார்பரேஷனுடைய பட்ஜெட் ஐம்பத்தி மூவாயிரம் கோடி. மிகப்பெரிய பட்ஜெட் அது. நார்த் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு அஞ்சாறு ஸ்டேட்டுடைய பட்ஜெட்டை மொத்தமா எடுத்தா கூட இவ்வளவு இருக்காது. மிகப்பெரிய வர்த்தக நகரம், business centre, business capital of India அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில். ஆக மொத்தம் இந்த ஐம்பத்தி மூவாயிரம் கோடியில எவ்வளவு பெரிய இதெல்லாம் நீ இருக்கும் பார்த்து இன்னும் வளர்ந்துகிட்டே தான் போகுது. அந்த மாதிரி இருக்கும்போது இதை தவிர நவி மும்பையிலையும் அவங்க ஆளுமை நிறைய இருக்கு. ஸோ அந்த பண வரவு, அதாவது வந்து அதுதான் நான் சொன்னேன் இல்லையா, இங்க வந்து ஒரு பேங்க் சேர்மன் சொன்னார், நீங்க பாம்பே முனிசிபல் கார்பரேஷனை எப்படியாவது ஆட்சியில இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபைனான்சியல் பிரச்சனை இருக்காது கட்சியை நடத்துறதுக்கு. அது இது மூலமா தான் வந்தது. கட்சியை நடத்துறதுக்கு மட்டும் இல்லை, அதனால பல டொனேஷன் கட்சிக்கு வர வந்தது, வரத்தான் வந்தது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை தவிர வழக்கமான அந்த ஊழல், தலைவர்கள் கொள்ளையடிக்கிறது, அதுவும் நடந்துகிட்டு தான் இருக்கு. இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா ஊழல் அப்படிங்கிறது வெகு வெகு சாதாரணம் ஆயிடுச்சு. சரி, இப்ப எந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது தான் சிவசேனால அவருடைய கடைசி காலம் வரும்போது தன்னுடைய மகனையே அவர் வந்து தலைவராக்கிட்டார், கட்சியினுடைய தலைவர். எல்லாரும் எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, அவருடைய நெவ்யூ அப்படின்னு சொல்லக்கூடிய மருமான் அப்படின்னு சொல்லக்கூடிய ராஜ் தாக்கரே. ஏன்னா பொதுக்கூட்டங்களா இருக்கட்டும், ராஜ் பாலாசாஹேப் தாக்கரேயுடைய கூடவே பயணிப்பது இருக்கட்டும், நடவடிக்கைகள் முன்னெடுத்து செய்வதா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே ராஜ் தாக்கரே தான் செஞ்சுக்கிட்டு இருந்தார். உத்தவ் தாக்கரேவுடைய பேரு வரவே இல்லை. அவர் தலைவரா அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறமா தான் உத்தவ் தாக்கரே தலைவர். ஸோ இந்த இடத்துல நம்ம ஒரு வருத்தமான பாலா சாஹேப் தாக்கரே மேல வைக்கக்கூடிய ஒரு வருத்தமான செய்தி என்ன அப்படின்னா, அவருமே வந்து ஒரு பாசத்தின் மூலமாக உந்தப்பட்டு ஒரு பரம்பரை ஆட்சிக்கு வழிவகுத்து விட்டார். அவர் ராஜ் தாக்கரேய சொல்லியிருக்கணும், ஆனா அவர் அதை விட்டுட்டு உத்தவ் தாக்கரே. அதனால என்ன ஆயிடுதுன்னா, இரண்டாயிரத்தி ஐந்துல இரண்டாயிரத்தி ஐந்து ஆறு காலகட்டங்கள்ல இரண்டு பேருக்கும் மிகப்பெரிய எதிர்ப்புகள்லாம் வந்து பிரிஞ்சிட்டாங்க. ராஜ் தாக்கரே தனியா ஒரு பார்ட்டி ஆரம்பிச்சு, மகாராஷ்டிரா நவ நிர்மான் சேனான்னு தனி பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிச்சு அவர் தேர்தல்கள் எல்லாம் போட்டியிட ஆரம்பிச்சாரு. ஆனா அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு இல்லை. என்ன இருந்தாலும் அப்பா உன்னுடைய மரியாதை பையனுக்கு இருந்தது. அதனால உத்தவ் தாக்கரேக்கு அந்த செல்வாக்கு, தந்தையினுடைய செல்வாக்குனால தான் உத்தவ் தாக்கரேயால தாக்கு, தனக்கான சொந்த செல்வாக்கு அப்படின்னு பார்த்தாக்க எதுவும் பெருசா இருக்கிற மாதிரி தெரியல. இப்ப எப்ப வந்து ராஜ் தாக்கரே போன்ற ஆளுமை மிக்க கட்சியில மிக மிக முக்கியமானவர், அவர் தான் தலைவரா ஆவார்னு எதிர்பார்த்த நிலையில அவரையே வெளியில தள்ளினாங்களோ இந்த உத்தவ் தாக்கரே, அப்ப பல தலைவர்களையும் அந்த மாதிரி அவர் வெளியில தள்ளிட்டார். தனக்கு யாரு ஆமாசாமி போடுற மாதிரி ஒரே ஒரு சஞ்சய் ராவத் போன்ற சில பேரை மட்டும்தான் அவர் பக்கத்துல வச்சிருக்காரு. பல பேர், கணேஷ் நாயக்னு ஒருத்தர், அவர் நியூ நவி மும்பை நியூ பாம்பேல வந்து அவர் மிகப்பெரிய தலைவராக. ஈவன் ஏக்நாத் ஷிண்டே எல்லாம் வெளியே வந்ததுக்கு காரணம் முன்னாள் முதலமைச்சர் இருந்தார். அவர் எல்லாமே உத்தவ் தாக்கரேனால வெளியிலே தள்ளப்பட்டவர். நாராயண் ராணே, அவருடைய மகன் நிதிஷ் ராணே, அவர் நிதிஷ் ராணே நீலேஷ் ராணே ரெண்டு பேர் இருக்காங்க. நிதிஷ் ராணே அமைச்சரா இருக்காரு. அவர் கூட இதெல்லாம் கடுமையா சாடி இருக்காரு. இந்த மொழி பிரச்சனை எல்லாம் எடுக்கக்கூடாது, நம்ம ஹிந்துங்கிறத வந்து நீங்க பிரேக் பண்ற, இது வந்து மகா தவறு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு அவர். அந்த மாதிரி எல்லாம் பாக்குறோம். ஸோ இது மாதிரி அதை இது மாதிரி பல பேர், சகன் புஜ்பல், பல தலைவர்கள் வந்து வெளியில வந்துட்டாங்க. சிவசேனால ஒரிஜினலா இருக்கக்கூடிய தலைவர்கள் யாருமே இல்லை. காங்கிரஸ்ல எப்படி நடந்துகிட்டு இருக்கு அதே மாதிரிதான். ஸோ இது வந்து சிவசேனாவினுடைய பாலாசாஹிப்பினுடைய தாக்கரேயினுடைய முக்கியமான கொள்கையான ஹிந்துத்துவா உத்தவ் தாக்கரே தான் முதலமைச்சரா வரணும்னு சொல்லிட்டு பாஜகவை ஏமாத்திட்டு அதற்கு துரோகம் செய்துவிட்டு ஆட்சியில யாரோட அமர்ந்தார்னா, எந்த காங்கிரஸ மிக கடுமையாக எதிர்த்து கண்டனம் தெரிவிச்சாரோ பாலாசாஹேப் தாக்கரே, அந்த காங்கிரசினுடைய கூட்டணியில சேர்ந்து ஆட்சி அமைச்சு. அது மட்டும் இல்ல, அவர் பல தன்னுடைய ஆட்சி காலத்துல பல விதமான நடவடிக்கைகளை இந்துக்களுக்கும் இந்துத்துவாவுக்கும் எதிராக எடுக்கப்பட்டார் எடுத்துள்ளார் அப்படிங்கிறது குறிப்பான செய்தி. சோ தன்னுடைய தந்தையினுடைய கொள்கையிலிருந்து மிக மிக முற்றிலுமாக மாறி அரசியல் செய்ய வந்து விட்டார் உத்தவ் தாக்கரே. இப்ப என்ன ஆயிருக்கு அப்படின்னா, லேட்டஸ்ட் நியூஸ், இந்த மொழி பிரச்சனையினால பிரிந்த கசின்ஸ் சொல்லக்கூடிய ராஜ் தாக்கரே உத்தவ் தாக்கரே ஒன்றா சேர்ந்திருக்கு. அது என்னங்கிறத அடுத்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்றேன். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.